அழகான வாய்க்கால் ஒன்று இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நேரில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்ப்போம். ஆன் பண்ணு. அந்த தம்பிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வழி இல்லை.
தம்பி தம்பி, இது எங்கே தண்ணி எங்கேருந்து வருதுமா?
ஆனால் தண்ணி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணிமுத்தாறு அணையிலேருந்து வந்துடுது.
மணிமுத்தாறு அணையா?
மணிமுத்தாறு அணை அங்கேருந்து சட்டரில் திறந்து விடுறதுனால நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வயலுக்கு எல்லாத்துக்குமே அங்கெல்லாம் வயல் இருக்குது பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி. ஆ ஆ
எல்லா மக்களுக்கும் அப்படியே வயலு கீழு குளம் எல்லாமே நிறைஞ்சி எல்லாத்துக்கும் அப்படியே 3 பூ 2 பூ நடுற மாதிரி தண்ணி எல்லாமே தேங்கி வச்சுக்கிடுவாங்க.
ஆ ஆ வேற இல்லை.
வேற என்னண்ணே?
அதான் இது எத்தனை நாளைக்கு இந்த தண்ணி வரும்?
ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 90 நாளைக்கு வரும்னு இருக்காங்க.
ஆ
ஆனால் 90 நாளைக்கு வந்துடும் கண்டிப்பாக, நம்மளுக்கு தெரியும்.
ஆ ஆ
நம்ம எல்லாத்துக்குமே நம்ம மக்கள் எல்லாருமே குளிக்கணும், வீட்டுக்கெல்லாம் தண்ணி கொண்டு போகணும், எல்லாமே தெரிஞ்சுப்போம்.
ஆ
அதனால வயலு கீழே எல்லாமே நல்லா எல்லாமே செழிப்பாகவே வளர்ந்துடும்.
இது ஆழம் அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா?
ஆனால் இதில் ஆழம் பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த பாருங்க, இவ்வளோ இவ்வளோ தெரிஞ்சா இவ்வளோ தெரியும்ண்ணே என் கைக்கு.
அவ்வளோ தெரியுமா?
ஆமாம்,
சரி சரி. தண்ணி நல்லா இருக்குமா? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
தண்ணி வந்து சென்னை அப்படி வெளியூர் சைட்லலாம் இந்த மாதிரி தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா இந்த ஊருக்கே வரணும்னு நினச்சிக்கிடுவாங்க.
ம், அவ்வளோ தண்ணி நல்லா இருக்குமா?
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம ஊர் தண்ணி.
சரி சரி. அங்கே டேம் இது என்ன எத்தனை அடி டேம் அது?
டேமு அது கொஞ்சம் கட் பண்ணு, கொஞ்சம் கட் பண்ணு.
அப்படிங்க. இது 80 அடி கால்வாயா?
இது 80 அடி கால்வாயினே
இது லாஸ்ட் எண்டு எந்த ஊருக்கு வரைக்கும் போகுது? இது
லாஸ்ட் எண்டு. ஆனால் லாஸ்ட் எண்டுன்னு சொன்னோம்னா கடலுக்கு தான் தண்ணியெல்லாம் போகுது.
கடலுக்கு தான் போதா?
ஆமாம், செசன் வலை அப்படி இப்படின்னு போய் நாங்கள் இருக்குது புதூர்,
சரி. ஆ, இது நீங்கள் இருக்கிறது எந்த ஊர்? புதூரில் எந்த இது பக்கத்தில் வருது?
தெற்கு வீரநல்லூர் புதூர்.
புதூரா? சரி சரி.
பக்கத்தில் திருநெல்வேலி மாவட்டம் தெற்கு வீரநல்லூர்
ஆ,
புதூர்.
புதூர். சரி சரி, ஓகே.
கிராமம் எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமம்.
கிராமம். சரி, ஓகே ஓகே.
சுற்றி மலை பாருங்களேன், சுற்றி மலை.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அது பாருங்க, எல்லாமே பாருங்க, சுற்றி மலை.
ஆ,
நம்ம ஊரில் ஆனால் பனை மரம் தான் நிறையா இருக்கும்ண்ணே, பனை மரம்.
பனை மரமா? சரி சரி சரி. அதான் பார்த்தாலே தெரியுது, எல்லாமே ஃபுல்லாகவே பனை மரமாக தான் இருக்குது.
ஆமாண்ணே.
சரி தம்பி, அப்போ மற்றபடி விலங்குகள் தொல்லைகள் எதுவும் இருக்குதா?
ஆனால் விலங்குகள் இப்போ பார்த்தீங்கன்னா விலங்குகள் ரொம்ப அதிகரிக்கு. இன்னும் கொஞ்சம் விட்டா எங்கள் ஊருக்கே வந்துடும் நினைக்கிறேன், அப்படி இருக்குது.
அப்படியா?
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி சாணி யானை சாணிக்குன்னு அங்கே தான் கிடஞ்சி. யானைலாம் அங்கே குளிக்க இடத்துக்கு பக்கத்தில் வந்து கிடந்திருக்கு.
ஆ
நைட்லாம் கூடிலாம் யாருமே அலைய முடியாது.
ஆ
அலைஞ்சா அந்த தும்பிக்கை இப்படி வச்சிருக்கோம், தூக்கிட்டு ஒரு அடி தான் சத்துன்னு போயிடும்.
சரி சரி சரி
விலங்குகள் எல்லாமே எல்லாமே வந்துட்டான், எல்லாமே இருக்கு.
சரி தம்பி. சரி, நம்ம வியூவர்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிடு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடு.
நன்றி. ஹாய் ஹாய் ஹாய். நம்ம அண்ணனுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க.
ம்,
யாருமே ஆஃப் பண்ணாதீங்க, ஆன் பண்ணுங்க. Okay, thank you.
சரி, thank you.